Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் ஒருவரே ஆவியானவர். அவர் எங்கு உள்ளாரோ அங்கெல்லாம் விடுதலை உண்டு. சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடப்பவர்கள் இக்கட்டான நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டால் அவர் அவர்களோடு இருந்து அவர்களின் இக்கட்டிலிருந்து விடுதலை அளித்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.